கருணை கடலான முருகா, திருப்புகழ் ஓசை எங்கள் மனம் நிறைய தவம் செய்யும் உள்ளங்களுக்கு தெய்வ அருள் பொழியச் செய்வாயாக. தாய்மையின் கனவை சுமக்கும் இதயங்களுக்கு துயரம் நீக்கி தெய்வ வரம் அருள்வாயாக. மழலை சிரிப்பால் எங்கள் இல்லம் நிறையச் செய்வாயாக. வேலவனே, கண்ணீரால் நனைந்த நாட்களை கருணையால் மாற்றி நம்பிக்கையின் தீபம் ஏற்றி நல்வாழ்வின் கதவுகளை திறந்தருள்வாயாக. சரவணபவா, சரவணபவா. திருப்புகழ் பாடும் நாவிற்கு திருநீறு போல அருள் பொழிய குழந்தை பாக்கியம் கையில் சேர அருள்வாயாக. வெறுமை கொண்ட மடியில் மழலை கனவு மலர அம்மா என்ற அழைப்பும் அப்பா என்ற புன்னகையும் எங்கள் வாழ்க்கையில் முழங்கச் செய்வாயாக. தவம் பல செய்தும் காத்திருக்கும் எங்கள் பிரார்த்தனையை கருணையால் ஏற்றருள்வாயாக. சரவணபவா வேலா, எங்களுக்கு மழலை வரம் தந்து ஆசீர்வதிப்பாயாக. முருகா போற்றி. கருணை கடலானே முருகா, திருப்புகழ் ஓசை என் உள்ளம் நிரப்ப குருவாய் நின்று வழி காட்டும் வேலவனே, குறை தீர்க்கும் குமாரனே, மடியில் தவம் செய்யும் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் அருள்வாயாக. கண்ணீரை சிரிப்பாக்கி வெறுமையை வளமாக்கி எங்கள் இல்லத்தில் மழலை சத்தம் முழங்க அருள் புரிவாயாக. முருகா, திருப்புகழ் பாடும் நாவுக்கும் நம்பிக்கை தாங்கும் மனத்துக்கும் கருணையோடு துணை நிற்கும் சரவணபவா வேலா போற்றி. தவம் பல செய்தும் காத்திருக்கும் மனங்களுக்கு மருந்தானே முருகா, துயரம் நீக்கி தெய்வ அருளால் மழலை வரம் தந்தருள்வாயாக. திருப்புகழ் இசை ஒலிக்க கருணை அருள் பொழிய எங்கள் இல்லம் நிரம்ப குழந்தை பாக்கியம் அருள்வாயாக வேலவனே. வெறுமை தாங்கும் வயிற்றுக்கும் நம்பிக்கை தாங்கும் உள்ளத்துக்கும் வல்லமை தந்து வாழ்வு முழுமை செய்தருள்வாயாக முருகா. கண்ணீர் வழிந்த நாட்கள் எல்லாம் கருணையால் கழுவி கையில் மழலை பொம்மை தந்து எங்களை ஆசீர்வதிப்பாயாக. சரவணபவா என சொல்லும் ஒவ்வொரு சுவாசமும் அருளாய் மாறி எங்கள் வாழ்க்கையில் மழலை வரம் மலர்ந்திடச் செய்வாயாக. திருப்புகழ் துணை நிற்க மழலை வரம் நிச்சயம். கருணை கடலாய் விளங்கும் கந்தா, திருப்புகழ் பாடும் நாவை கேட்டு உள்ளம் உருகும் வேலவனே, காத்திருக்கும் தாய்மையின் தவத்திற்கு கடவுள் நீயே பதிலாகி மழலை வரம் தந்தருள்வாயாக. முருகா, கண்ணீரால் நனைந்த இரவுகளையும் மௌனத்தால் நிறைந்த பகல்களையும் கருணையால் மாற்றும் குமாரனே, எங்கள் இல்லத்தில் மழலை சிரிப்பு முழங்க அருள் புரிவாயாக. சரவணபவா. வேல் கொண்டு வினை வெல்லும் வீரா, வேதங்கள் போற்றும் தேவேந்திர புத்ரா, தவம் செய்த மனங்களுக்கு தாய்மை எனும் தெய்வ வரம் அருள்வாயாக. வறட்சியில் மலரும் தாமரை போல வாழ்க்கையில் மலர வேண்டிய மழலை பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. முருகா, நம்பிக்கை கையில் தீபமாக நீ கருணை மழையாக பொழிய எங்கள் கரங்களில் குழந்தை வரம் தெய்வ அருளாய் அமையச் செய்வாயாக. சரவணபவா, வேலா, போற்றி, முருகா, அருள்தா. திருப்புகழ் துணை நிற்க மழலை வரம் மலரட்டும். அடி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையே துணையாய் பிடித்துக் கொண்டோம். முருகா, கேள்விகளாய் நிறைந்த வாழ்க்கைக்கு மௌனமாய் பதில் தரும் தெய்வமே, பிறரின் மழலை சத்தத்தில் கூட எங்கள் கண்கள் ஈரமாகும். அந்த நொடிகளில் எங்களை நீ மட்டும் புரிந்து கொள்வாய் என்ற நம்பிக்கையில்தான் இன்னும் உயிர் இருக்கிறது. பொறுமை எனும் பாதையில் வலி எங்கள் தோழனாய் நடந்தாலும் ஒரு நாள் அந்த வலி வரமாக மாறும் என்று உன் பாதங்களில் சரணடைந்தோம். மனதிற்குள் மறைத்து வைத்த எல்லா ஏக்கங்களையும் உனக்கு மட்டும்தான் அழுதே சொல்கிறோம். Skanda, மருந்தில்லா கண்ணீருக்கு மழலை சிரிப்பே மருந்தென்று அறிந்த கருணை வடிவமே, தாமதம் கூட உன் திட்டம் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம். ஆனால் கருணை மட்டும் எங்களை விட்டு விலகாதிருக்க அருள் புரிவாயாக. ஒரு நாள் இந்த மௌனம் உடைந்து எங்கள் இல்லத்தில் ஒரு சிறு அழுகுரல் ஒலிக்கும் அந்த நிமிடம் உன் அருளை உலகம் முழுதும் சொல்லும் நாளாக அமைந்துவிடட்டும். மனதிற்குள் மறைத்து வைத்த எல்லா ஏக்கங்களையும் உனக்கு மட்டும்தான் அழுதே சொல்கிறோம். Skanda, மருந்தில்லா கண்ணீருக்கு மழலை சிரிப்பே மருந்தென்று அறிந்த கருணை வடிவமே, தாமதம் கூட உன் திட்டம் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம். ஆனால் கருணை மட்டும் எங்களை விட்டு விலகாதிருக்க அருள் புரிவாயாக. ஒரு நாள் இந்த மௌனம் உடைந்து எங்கள் இல்லத்தில் ஒரு சிறு அழுகுரல் ஒலிக்கும் அந்த நிமிடம் உன் அருளை உலகம் முழுதும் சொல்லும் நாளாக அமைந்துவிடட்டும். வார்த்தைகள் இல்லாமல் கூட உன்னை நோக்கி எழும் எங்கள் உள்ளத்தின் அழுகுரலை நீ கேட்காத நாளே இல்லை. முருகா, காலம் நகர்கிறது, ஆனால் ஏக்கம் அசையாமல் அதே இடத்தில் நின்று எங்களை பார்த்து கொண்டிருக்கிறது. மனிதர்களிடம் சொல்ல முடியாத பல வேதனைகளை உன் பாதங்களில் மட்டும் தலையணையாக்கி வைத்தோம். பொறுமை கற்றுக் கொடுத்த நாட்கள் எங்களை உடைத்தாலும் உன் கருணை நினைவு மீண்டும் எங்களை எழுப்புகிறது. ஒரு குழந்தையின் சிரிப்பு எவ்வளவு பெரிய வெற்றிடத்தை நிரப்பும் என்று நீ மட்டுமே அறிவாய். Skanda, தீராத குறையாக தெரியும் ஒன்று நாளை தெய்வ சாட்சியாய் மாறும் என்று உன்னை நம்பி காத்திருக்கிறோம். எங்களை சோதிப்பது உன் கோபம் அல்ல, எங்களை பலப்படுத்தும் உன் தயை என்றே நம்புகிறோம். காலம் சரியாகும். அந்த நிமிடத்தில் உன் அருள் முன்பே வந்தால் இந்த காத்திருப்பே ஒரு புனித தவமாக மாறிவிடும். எங்கள் கரங்களில் வெறும் காற்று இல்லாமல் ஒரு உயிர் துடிப்பை கருணையாய் வைப்பாயாக. எதையும் வெளியில் காட்டாமல் உள்ளுக்குள்ளே மட்டும் எத்தனை போராட்டங்கள் நடக்கிறது என்று நீ ஒருவனே அறிவாய். வலியோடு சிரிக்க கற்றுக்கொண்ட இந்த மனதுக்கு ஒரு நாள் நிம்மதியாக அழுதுவிடக்கூட ஒரு காரணம் நீ தருவாயா? Skanda, கண்கள் கேட்கும் பதில்களை வார்த்தைகள் தராத போது மௌனமாய் நிற்கும் உன் அருள் எங்களை தாங்கிக் கொள்கிறது. எதிர்பார்ப்புகளை குறைத்துக் கொண்டாலும் ஆசைகள் மட்டும் இதயத்தை விட்டு போகவில்லை. பிறர் பேசும் சாதாரண வார்த்தைகள் கூட எங்கள் உள்ளம் சிதறும் தருணங்களை நீ காணாமல் இருக்க மாட்டாய் என்று நம்புகிறோம்.
ஒரு உயிர் எங்கள் வாழ்க்கையில் வந்தால் அது ஒரு சந்தோஷம் மட்டுமல்ல, இத்தனை நாட்கள் தாங்கிய வலிகளுக்கான அர்த்தமாக மாறிவிடும். தீர்க்க முடியாத ஏக்கம் போல தெரியும் ஒன்று நாளை உன் கருணையின் சாட்சியாக மாறும் என்று நம்பி ஒவ்வொரு நாளையும் கடக்கிறோம். பொறுமை என்ற பாடத்தை எங்களுக்கு கற்றுக் கொடுத்த நீ அதற்கான பலனையும் உன் நேரத்தில் மறக்காமல் தருவாய் என்ற நம்பிக்கையில்தான் இந்த பிரார்த்தனை. எங்களை வலிமையாக்கிய இந்த காத்திருப்பு ஒரு நாள் ஆனந்த கண்ணீராக மாறி இந்த வாழ்க்கை முழுவதும் உன்னை நினைவு கூறும் காரணமாக அமைந்திடட்டும். இந்த காத்திருப்பின் எல்லைக்கு பின் ஒரு நாள் கருணை நின்றிருக்கிறது என்று நம்பிக்கையோடு தான் இந்த பிரார்த்தனையை முடிக்கிறோம். கண்ணீர் எல்லாம் வீணாகவில்லை என்றும் ஒவ்வொரு வலிக்கும் ஒரு அர்த்தம் இருக்கிறது என்றும் உன் பாதங்களில் நம்பிக்கை வைக்கிறோம். வரம் தாமதமானாலும் கருணை தவறாது என்ற உன் அருள் மீது இந்த மனதை ஒப்படைக்கிறோம். எங்கள் மௌனத்திற்குள் இருக்கும் ஆழமான வேண்டுதலை ஒரு நாள் நீ சிரிப்பாக மாற்றுவாய் என்ற நம்பிக்கையுடன் இந்த இறுதி சுவாசம் வரை உன் பெயரே துணை என மனமுருகி சொல்லுகிறோம். ஓம் சரவணபவா.